இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர். சங்கீதம் அறுபத்தி எட்டு ஒன்பது. தேவனே, சம்பூரண மழையை பெய்ய பண்ணினீர், இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர். யாரும் நம்மேல் இரக்கமாய் இருப்பார்களோ இல்லையோ, கர்த்தர் நம்மேல் கிருபையாய் இருக்கின்றார், நமக்கு இரக்கம் காண்பிக்கின்றார். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக சம்பூர்ணமான ஆசீர்வாதமான மழையை பெய்ய செய்கின்றார். ஒருவேளை இன்று நம்முடைய வாழ்க்கை வறண்டு போன சூழ்நிலையிலும் மழைக்காக காத்திருக்கும் நிலம் போன்றோ பயிர் போன்றோ நம்முடைய வாழ்க்கையும் இருக்கலாம். நம் மனது இளைத்து போகக்கூடிய பல காரியங்கள் சூழ்நிலைகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கலாம். இன்றும் கர்த்தர் இளைத்து போன நம் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கொடுத்து அவரது சுதந்திரமாகிய நம்மை திடப்படுத்தி ஆறுதல் செய்து கொண்டிருக்கின்றார். இதை முழுமையாக நம்புவோம். அவரது அரவணைப்பில் இருப்போம். அவருடைய ஆறுதலை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமது சுதந்திரமாகிய எங்களை நீர் திடப்படுத்தி வருகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.